இப்போது சிலர்லாம் வந்து திடீர்னு எனக்கு ஒரே இடுப்பு வலிக்குது, வயிற்று வலிக்குது அப்படிம்பாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா உட்காரவும் மாட்டாங்க, படுக்கவும் முடியாது, இங்கே அங்கே அப்படியே நடந்துக்கிட்டே இருப்பாங்க. வலியால் துடி துடிச்சு போயிடுவாங்க. நம்ம வலி அவங்க சிம்டம்ஸ் வச்சு யூகத்தின் அடிப்படையில் கிட்னி ஸ்டோன் அப்படின்னு சிலருக்கு நம்ம கண்டுபிடிக்க முடியும், சிலருக்கு கண்டுபிடிக்க முடியாது. அப்போ உடனே நம்ம ஸ்கேன் பண்ணுவோம். ஸ்கேன் பண்ணி பார்த்தா சிலருக்கு நமக்கு லெஃப்ட் சைடு ரைட் சைடு ரெண்டு பக்கமும் ஸ்டோன் இருக்கலாம், கற்கள் இருக்கலாம், மல்டிப்புளும் இருக்கலாம், சிங்கிளும் இருக்கலாம். சைஸு என்ன சைஸ் இருக்கோ அதுக்கு போடுவாங்க. ரிப்போர்ட்டை வச்சு நம்ம பார்ப்போம். பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சிலருக்கு தலைவலி இருக்கிற மாதிரி இருக்கும், வாமிட் வர மாதிரி இருக்கும், மோஷன் போகிற மாதிரி இருக்கும், யூரின் போன போல் இருக்கும். ஆனால் எதுவும் போக முடியாது, வலி ரொம்ப அவஸ்தை. அதுக்கப்புறம் அவங்க ரிப்போர்ட்டை நம்ம பார்த்துட்டு ட்ரீட்மெண்ட்டு. அப்போ நம்ம அவங்களுக்கு என்னென்ன சாப்பிடணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, அது எவ்வளோ பெரிய கற்களாக இருந்தாலும் கரையக்கூடிய மருந்துகளும் உணவுகளும் இருக்குது. நிறைய மூலிகைகள் இருக்குது, நிறைய உணவுகள் இருக்குது, நிறைய மருந்துகள் இருக்குது. அந்த மருந்துகளை கொடுக்கும்போது உங்களுக்கு ரெண்டு வகை. ஒன்று, அந்த கற்களை கரைக்கணும். இன்னொன்று, அந்த கற்கள் கரைந்தது வெளியே வரணும். இந்த ரெண்டுக்கு தான் நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். ஸோ அவங்களுக்கு என்ன பண்ணுவோம், first fifteen days bed rest. அது இல்லாமல் ஒன் ஹவருக்கு ஒன்ஸு லிக்விட் ஃபுட்டு. சில ஃபுட்டெல்லாம் அவங்க எடுக்கவே கூடாது. உதாரணத்துக்கு பால் வடியும் பழங்கள். இப்போது வாழை மரத்தை வெட்டினா என்ன ஆகும்? பால் வரும். வாழைக்காய் வெட்டுங்க, பால் வரும். அதனால் வாழைப்பழம் சாப்பிடக்கூடாது. அதே போல் பார்த்திங்கன்னா மாம்பழம், மாங்காய் கட் பண்ணால் பால் வரும். உதாரணத்துக்கு பப்ப இது பப்பாளி, அப்புறம் பலாப்பழம், இதெல்லாம் சப்போட்டா, இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த இப்போ பலாப்பழம் நம்ம கட் பண்ணும்போதே அந்த பிசு பிசுப்பு நமக்கு ஒட்டும். அதே போல் சப்போட்டா பிசு பிசுப்பு ஒட்டும். நீங்கள் ஜூஸ் பண்ணி குடித்தா கூட அந்த லிப்பில் நமக்கு லிப்ஸில் அந்த சப்போட்டா பழத்தோட பிசு பிசுப்பு ஒட்டும். அது சில நேரம் நம்மளே ஃபீல் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி சில உணவுகள் இருக்குது, அதெல்லாம் அவங்க சாப்பிடக்கூடாது. இதே சாப்பிடக்கூடிய உணவுகள் நிறைய இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு பார்லி, கொள்ளு, கஞ்சி வகைகள், அது அரிசி கஞ்சி, கொள்ளு கஞ்சி, சாமை, திணை, வரகு, குதிரவாளி, பார்லி, இதெல்லாம் எடுக்கலாம். இது இல்லாமல் ஜூஸ், ஜூஸுன்னு பார்த்திங்கன்னா வெள்ளைப்பூசணி, சொரக்காய், புடலங்காய், பீர்க்கங்காய், இந்த ஜூஸ்லாம் எடுக்கலாம். அதை விட்டால் துளசி சாறு எடுக்க சொல்வோம். வாழைத்தண்டு ஜூஸ் எடுக்க சொல்வோம். வாழைத்தண்டு ஜூஸ்லேயே கொஞ்சம் மோர் போட்டு கலந்து ஜூஸ் ஆக்கி உப்பு இல்லாமல் சாப்பிடணும். இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்கிறது என்னென்னா, ஒன் ஹவருக்கு ஒன்ஸ் ஒரு ஜூஸ், லிக்விட் ஃபுட்டு, புரியுதுங்களா?
அப்போது ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஒன்ஸ் உங்களுக்கு யூரின் பாஸ் ஆகும். இப்போ ஒருத்தர் வேலைக்கு போகிறாரு, அவர் எங்கேருந்து ஒன் ஹவருக்கு ஒன்ஸ் டயட் ஃபாலோ பண்ணுவார். சரி, ஏதோ கஞ்சி ஜூஸ் கூட குடிச்சிக்கிறாரு, டியூட்டி பார்க்குறாருன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு ஒரு டிரைவர் வேலை பார்க்குறார் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒன் ஹவருக்கு ஒன்ஸ் கூட இன் இன்டேக் போயிடும், யூரின் பாஸ் பண்ணும் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஒன்ஸு. அவர் எங்கேருந்து போய் பாஸ் பண்ணுறது? அவர் ட்ராவலில் இருக்கார், அந்த வேலை முடியாது. அதனால் நான் என்ன சொல்கிறேன், டென்ஷன், அந்த ஸ்ட்ரெஸ் கூட நமக்கு கிட்னி ஸ்டோன் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் நான் கேட்பேன், ஒருத்தர் வந்து கிட்னி ஸ்டோனுன்னு வராங்கன்னா எங்கேயாவது வெளியூர் போயிருந்தீங்களான்னு கேட்பேன். ஆமாம். அப்போ வெளியூர் போனால் நமக்கு நார்மல் டயட்லேருந்து அங்கே மாறும், தண்ணி குடிக்கிறது மாறும், யூரின் போகிறது மாறும். நீங்கள் நிறைய தண்ணி குடித்து நார்மலாக யூரின் பாஸ் பண்ணிகிட்டே இருந்தால் அது வேறு. ஆனால் ட்ராவலில் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, தண்ணியும் குடிக்க மாட்டீங்க, யூரின் வந்தால் போக முடியாது. சில சூழல் சிலது நம்மளே தவிர்ப்போம். இப்போ ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க கூட ஒரு two hours three hours once urine pass பண்ணணும். ஆனால் சிலர் அப்படி இல்லை, அப்படியே உட்காந்தா உட்காந்து இடம்தான், போகவே மாட்டாங்க. சில ஸ்கூல் பிள்ளைங்க இருக்குது, ஸ்கூலில் போவே போகாது, காலையில் நம்ம வீட்டில் போனது தான், திருப்பி ஸ்கூல் விட்டு வந்தால் தான் போவாங்க. அந்த மாதிரிலாம் கண்ட்ரோல் பண்ணக்கூடாது, அடக்கி வைக்கக்கூடாது. அந்த மாதிரி பல சூழலில் எல்லாரும் பண்ணுறாங்க, புரியுதுங்களா? அதே போல் போகும்போது சாப்பாடு மாறும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு அம்மா ஆந்திராலேருந்து வந்தாங்க. என்னம்மா என்ன சாப்பிட்றீங்க அப்படின்னா, எங்கள் வீட்டுக்காரர் வெளியூரில் இருக்கிறாருங்க, நான் ஒண்டி தான், என்னம்மா சாப்பிடுவேன்னு, சாதம் ஊறுகாயா, டெய்லி ஊறுகாய். என்னென்ன ஊறுகாய், எல்லாம் ஊறுகாய் அந்த அம்மாவே போடுவாங்களாம். எல்லாம் போட்டு போட்டு பாட்டில் வச்சுக்கிறது. ஒரு சாதம் பண்ணுறது, ஒரு ஊறுகாய் போட்டு சாப்பிட்றது. ஏன் கிட்னி ஸ்டோன் வராது? அப்போ அவங்களுக்கு காரணம் அந்த ஊறுகாய் சாப்பிட்டது தான். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நிறைய பேருக்கு சொல்ல முடியும். ஆனாலும் உங்களுக்கு ஸ்டோன் ப்ராப்ளமா முடிந்தளவு அறுவை சிகிச்சை இல்லாமல் குணமாக்க வழிகள் இருக்குது, கடைப்பிடிங்க, சரி பண்ணிக்கோங்க.